Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து தமிழ்நாடு மின் உற்பத்தி கழகத்திலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின் உற்பத்தி கழகம் ஆட்சேர்ப்பு 2024ஆம் ஆண்டின் அறிவிப்பின்படி 500 டெக்னீசியன் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பணிகளுக்கு கல்வி தகுதியாக டிப்ளமோ படித்திருந்தால் போதும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழக அரசு சார்பாக கூறப்பட்டுள்ள இந்த பணிகளுக்கு விண்ணப்பதாரர்கள் பெற்றிருக்க வேண்டிய தகுதி நிலைகள் குறித்து நாம் காண்போம். நிறுவனம் பாருங்க, தமிழ்நாடு மின் உற்பத்தி கழகம். சரியா? வேலை பிரிவு பாருங்க, டெக்னீஷியன் பிரிவு. தொடக்க தேதி பாருங்க, 10/7/2024. சரியா? லாஸ்ட் டேட் பாருங்க, 31/7/2024. அடுத்து துறையின் பெயர் பாருங்க, தமிழ்நாடு மின்சார வாரியம். சரியா? வகை பாருங்க, தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு. காலி பணியிடங்கள் பெயர்கள் மற்றும் எண்ணிக்கையை பார்ப்போம். எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் பாருங்க, 395 வேக்கன்சி இருக்குது. எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் பாருங்கள், 22 வேக்கன்சி இருக்குது. அடுத்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஜினியரிங்கில் பாருங்கள், 49 இல்லை 9 வேக்கன்சி இருக்குது. கணினி பொறியியல் தகவல் தொழில்நுட்பத்தை பாருங்கள், 9 வேக்கன்சி. சிவில் இன்ஜினியரிங்கில் பாருங்கள், 15 வேக்கன்சி இருக்குது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பாருங்கள், 50 வேக்கன்சி. மொத்த பணிகள் எண்ணிக்கை வந்து மொத்தம் 500 வேக்கன்சி இருக்குங்க. சரியா? நல்லா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் யூஸ் பண்ணிக்குவாங்க. சம்பளம் பாருங்கள், மாத ஊக்கத்தொகையாக 8000 வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. மேற்கண்ட பணிகளுக்கு மாநில அரசால் நிறுவப்பெற்ற தொழில்நுட்ப கல்வி மாநில கவுன்சில் அல்லது வாரியத்தால் அங்கீகரிக்கப்பட்ட டிப்ளமோ படிப்பில் பொறியியல் அல்லது தொழில்நுட்பத்தில் முழு நேரம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பாருங்கள், அப்ரண்டிஸ்ஷிப் பயிற்சி விதிகளின்படி வயது வரம்பு பின்பற்றப்படும். அரசு விதிகளின்படி வயது வரம்பு பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பணியமர்த்தப்படும் இடம் பாருங்கள், தமிழ்நாட்டில் எந்த இடத்துலனாச்சும் பணியமர்த்தப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை பாருங்கள், தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் அறிவிக்கப்பட்ட டெக்னீசியன் பணியிடங்களுக்கு இணையதளத்தின் வழியாக ஆன்லைன் மூலம் தேவையான தகவல்களை பதிவு செய்து விண்ணப்பித்துக் கொள்ளலாம். சரியா? முக்கிய தேதி பார்ப்போம். ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான ஆரம்ப தேதி பாருங்கள், 10/7/2024 முதல்ல நீங்கள் விண்ணப்பிக்கலாம். சரியா? ஆன்லைனில் விண்ணப்பிக்கிற கடைசி தேதி பாருங்கள், 31/7/2024. சுருக்கப்பட்ட பட்டியல் அறிவிப்பு தேதி பாருங்கள், 8/8/2024. சரியா? பட்டியலிடப்பட்ட விண்ணப்பதாரர்களின் சான்றிதழ் சரிபார்ப்பு தேதி பாருங்கள், 28/8/2024 டு 31/8/2024. சரியா?
தேர்ந்தெடுக்கும் முறை பாருங்கள். ஷார்ட் லிஸ்டிங்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பெர்சன்டேஜ் ஆஃப் மார்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அடிப்படையில் தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியமர்த்தப்படுவர். விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு பாருங்கள். விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்வதற்கு டிஏடிஏ செலுத்தப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க.